அங்கீகாரமோ எதுவும் இல்லைங்கும் போது இதை பற்றி இவருக்கு ஒரு பெரிய அஹ், இது தேவையில்லைன்னா இது ஹதீஸ்கள் தூக்கி போட்டு வாங்குறது.
ஆ கரெக்ட். சரி சரி சரி. சகோதரர் நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த இது வந்து ஒரு சம்பவம். சொல்ல போனா ஹதீஸ் ஹதீஸ் அப்படின்னாலே என்ன? இல்லை இல்லை, அது மேலே உள்ளது ஹதீஸு, ஆனால் அவங்க செஞ்ச சம்பவம் தானே, அதான் சொல்ல போகிறேன். இதில் என்னன்னா மேலே சொல்லப்படுற வாசகம் இருக்குல்ல, சூமூல் ருயத்தி, அந்த வாசகங்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா சொல்லப்பட்ட வாசகத்தை போட்டு பின்னாடி வர்ற சம்பவம் இருக்குல்ல, இப்னு உமர் இப்படி செஞ்சாரு, இப்னு உமர் வந்து அதை இதே இந்த இந்த கணக்கிடுற இதே மெத்தடை வந்து பெருநாளைக்கு அவர் செய்ய மாட்டாரு இப்படிங்கிறத வந்து அறிவிப்பவர் தான் சொல்றாரு. அப்ப இதுல வந்து நபியோட சொல் செயல் அங்கீகாரம். ஒரு விஷயம் வந்து ஹதீஸ் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன அளவுகோல் வைக்கிறோம்னா, அது நபியோட சொல்லா இருக்கணும், இல்ல அவங்களோட செயலா இருக்கணும், இல்ல அவங்க உத்தரவு போட்ட விஷயத்தில் வேற யாராவது செயல்பட்டதை வந்து நபி அங்கீகரிச்சிருக்கணும். இதுதான் மேட்ரு. அங்கீகாரம்னு உலகம் எத்தனையோ விஷயம் இருக்குது உலகத்துல வந்து. அந்த நீங்க பேரிச்சம்பழம் அந்த ஒட்டு முறையில பண்ணும் ஹதீஸ்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், நம்ம இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது அந்த பாலையை வந்து ஆண் பாலையும் பெண் பாலையும் சேர்த்து வச்சா மகசூல் கூட கிடைச்சிட்டு இருந்துச்சு. ரசூல்லா தற்செயலா போகும்போது ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, இதெல்லாம் தேவையில்லையே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வருஷம் அதே போகும்போது அங்கே வந்து விளைச்சல் இல்லாமல் மரங்கள்லாம் காஞ்சி போய் இருக்க மாதிரி இருக்கு. ஏன் இப்போ உங்கள் மரங்களுக்குலாம் என்னாச்சு, நீங்கள் தானே இப்படி சொன்னீங்கும் போது உங்களோட விஷயங்கள்ல வந்து நீங்கள் தான் முடிவெடுக்கணும், நான் என்னோட கருத்தை தான் சொன்னேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கருத்துக்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கம் சொன்ன விஷயமும் இருக்கும். அப்போ அவர்கள் வந்து எதை நமக்கு சொன்னாங்கிறது முதல்ல விளங்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சூமூல் ருயத்தி அப்துல் ருயத்தியா லா தசூமு ஹத்தா தரவுல் ஹிலாலா, எத்தனை வாசகங்கள் வருது. இன்னும் இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு ஹதீஸையும் அறிவிக்கிற அதே அறிவிப்பாளர் பல வாசங்களோட அறிவிக்கிறார். மீது ரசூலுல்லாஹ்ன்றது எந்த வாசகம் வந்துச்சு எப்படி கண்டுபிடிக்குவீங்க? அப்போ பின்னால் விளங்கிய எல்லா ஹதீஸையுமே ரசூலுல்லாஹ் சொன்னதா நேற்று சொன்னாங்க. சொல்லும் போது அவ கம்மா கால இதே மாதிரி ஒரு வார்த்தையோ இதையோ போட்டு இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றோம்ல, அதே மாதிரிதான் எல்லா ஹதீஸ்கள்லையும் வந்து அவர்கள் விளங்கியதை வந்து ரசூலுல்லாஹ் வந்து இப்படிதான் சொல்லியிருப்பாங்கன்னு விளங்குனதையும் சேர்த்து தான் இருக்கும் அதுல. அப்ப நம்ம எதை வச்சு வரிசை பார்க்கணும்? இப்போ குரான்ல அந்த கான்செப்ட் இருக்கு. குரான் வந்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துது. தெளிவுபடுத்தும் போது குரானை வைத்து அந்த ஹதீஸ்களை விளங்குறோம். அப்ப ரமலான்ங்கிற இந்த எல்லா ஹதீஸ்களையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சூமு தான் இருக்கும். சூமு என்ன? ரமலான் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் அங்க கூறுது. நம்ம பேசிட்டு இருக்க கான்செப்ட் என்ன? ஒரு இஸ்லாமிய நாட்காட்டியோட அடிப்படை நமக்கு வந்து இஸ்லாமிய அடிப்படையில் இருக்குதா இல்லையா, இந்த ரெண்டு விஷயம் தான் நம்ம அலச வேண்டியது. அதனாலதான் நேற்று ஃபுல்லா ஒரு செஷன் வந்து நம்ம கண் பார்வைக்கு கொடுத்தோம். அடுத்த செஷன் வந்து அது தொடர்ந்து வர்ற பிரச்சனையில வர்ற நாளின் ஆரம்பம். ஏன்னா மகரிபுல பார்க்க இப்போ வந்துச்சு கேள்வி, மகரிபுல தான் பார்த்தாங்களா, மகரிபுல பார்த்து இருக்காங்க மாதிரி தானே இருக்குதுல்ல அப்படிங்கிற விஷயம். அப்போ மகரிபுங்கிறது இல்லை, நாளோட ஆரம்பம் இல்லைன்னு நேற்று ரெண்டு செஷன் நம்ம அதை முடிச்சிருக்கோம். கேளுங்க.
அஸ்ஸலாமு சகோதரர் ஒரு மகனினுடைய ஏன் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் விளங்கிக்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். ஷாபான் இருபத்தி ஒன்பது ஆகிவிட்டால் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அதை பார்ப்பார்கள், அது தென்பட்டால் அதை கடைபிடிப்பார்கள்.
ம்
எதை கடைபிடிப்பார்கள்? அந்த மாதத்தையா ஷாபான் மாதம் என்று கடைபிடிப்பார்களா அல்லது ரமலான் என்று கடைபிடிப்பார்களா?
ம்
அது கீழே அவங்க கொடுக்குறாங்க, அவருடைய பார்வையில் நேரமும் மகிழ்ச்சியும் கூட இல்லாத நிலையில் அது தென்பட்டால், தென்படாவிட்டால் மறுநாள் நோன்பு இல்லாமல் காலை
ம் ம் அப்ப அந்த நோன்பு இல்லாமல்ங்கிற வாசம் வருது இல்ல?
இது வந்து இயல்பாகவே நாம் சொல்லக்கூடியது மாதம் என்பது இருபத்தி ஒன்பதாக அமையும் பொழுது இருபத்தி எட்டு பேரை காலை ஃபஜர்ல தான் தெரியும்.
ம்
அப்ப இருபத்தி ஒன்பதுல வந்து பிறை காலை முதல்ல தெரியாது. முப்பதாக இருந்தது என்று சொன்னா இருபத்தி ஒன்பதாவது பிறை காலை ஃபஜர்ல தெரியும். அப்ப அவங்க இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா காலையில இருபத்தி ஒன்பது சாபான் மாதத்தோட இருபத்தி ஒன்பது தெரியுதான்னு தான் பார்க்கறாங்க, தெரியல. அப்ப மாதம் என்பது இருபத்தி ஒன்பதோடு முடிந்தது. அப்போ மறுநாள் என்னது முப்பது ஒன்று ஆரம்பிச்சிருச்சு, தெளிவாகவே அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது என்னுடைய.
ம் இல்ல, அது ஒரு கருத்து தான். அது எப்படின்னா நம்ம எல்லாமே அது அவங்க வந்து சொல்றாங்க, ஹதீஸ் அறிவிக்கிறவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சாங்க. அதே ரமலா ரமலான்ல செஞ்சது அவங்க வந்து பெருநாளைக்கு வந்து இதை பின்பற்ற மாட்டாங்க. புரியுது இல்ல? அது விஷயம் நான் சொல்லிக்கிறேன். அதுல வந்து ஷாபானோட இருபத்தி நம்ம ஒரிஜினல் கதையும் பார்க்கணும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதை நம்ம கான்செப்ட்ல விளக்கிறோம். கான்செப்ட்ல வரும்போது அந்த ஹதீஸை எப்படி விளக்கணுங்கிறத நம்ம சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆனா இந்த சம்பவத்துல நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து அறிவிக்கிறார் நாஃபிங்கிறவர் வந்து இப்னு உமர் வந்து இந்த மாதிரி செய்வாங்க, அதை வந்து நோன்பு ஆரம்பத்துக்கு செய்வாங்க அப்படி. ஆனா அதே ஃபாலோ அதே மெத்தடை வந்து பெருநாளை மாசம் ஆரம்பிக்கும் போது அதை செய்ய மாட்டாங்கிறது ரெண்டுமே அவர் தான் அறிவிக்கிறது. ஏன்னா அப்ப என்ன சம்பவம் அங்க நடந்துச்சுங்கிறதுக்கு நமக்கு ஒரு அனுமானம் தான். இங்க என்ன நடந்திருக்கும், ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்கும், அந்த விஷயத்தை அவர் சொல்றாரு. இதுல என்ன கூடுதல் குறைவு இருக்குங்கிறதெல்லாம் நம்ம அதை படிக்கிறத வச்சுதான் முடிவு பண்றோம். ஆனா எல்லாத்துக்கும் மேல குர்ஆன் அந்த கான்செப்டை சொல்லுது, அதுதான் மேட்ரு. குர்ஆனோட ஒத்து போற மாதிரி ஹதீஸை வழங்கணுமா இல்ல அவங்க செஞ்சது மாதிரி வழங்கணுமா, அதான் மேட்ரு. இப்போ குர்ஆனு குர்ஆனை வச்சுதான் நம்ம எல்லா விஷயமும் நம்ம பேசுறோம். குர்ஆனுக்கும் ஹதீஸையும் பாத்தீங்கன்னா தேதியும் பிறையும் ஒன்னா இருக்கணுங்கிறதா குர்ஆனோட கான்செப்ட். அதுக்குதான் நம்ம வந்து தேதியை படைக்கப்பட்டதா வந்து குர்ஆன் சொல்லுது. கிளீனா அந்த பிறைகளோட நிலைகளை பத்தி நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும் அந்த விஷயங்கள்ல. அப்ப அதை பற்றி அந்த மாதிரி தான் அந்த ஹதீஸ்லாம் விளங்கணுமா இல்ல அதற்கு எதிராக விளங்கணுமாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.
என்னோட சம்பந்தப்பட்ட கேள்வியா இருந்தா பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
இந்த திரைகள் வந்து தெரியும், அது வந்து
மைக்கு கொஞ்சம் கிட்ட வச்சு.
அதற்கு அந்த அந்த ஒரு ஆயத்தில் பிரச்சனை ஆகிற மாதிரி இன்னொரு ஆயத்தில் இருக்கா, அல்லது வந்து இந்த இன்னொரு ஹதீஸ் இருக்குன்னா இன்னொரு வந்து நீங்க எந்த பார்த்தீங்கன்னா அவங்க இருபத்தி ரெண்டு பேர் தான் அது அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்காங்க. அந்த அதாவது தேதி தான் வேற ஏழாம் தேதி அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் ஒண்ணுதான் இருக்கா, இன்னொன்னு
சரி சரி. ஹதீஸ் ரீதியாக கேட்குறீங்களா? ஹதீஸ்ல கேட்குறீங்க?
குர்ஆன்லயே இன்னும் ஆயத்து இருக்கா, ஹதீஸ்லயும் அந்த ஆயத்து இருக்கா? இந்த செஷன் சம்மந்தப்பட்டதா
இல்லை, அந்த செஷன்ல நம்ம வந்து அந்த எல்லா குரான் வசனங்களும் தோத்துருக்கிறோம். இன்ஷால்லா அதை நம்ம இது CALENDAR சிஸ்டம் இப்போ விளக்க போறோம்ல, சிஸ்டம்ல வரும்போது நீங்க வந்து கேட்டுங்க அடுத்து இன்ஷால்லா. மைக்கை கிட்ட வச்சு ஆன் ஆன் பண்ண மைக் ஆன் பண்ணியிருக்கா? கணக்கிட மாட்டார்கள் தான் இருக்கு. அதுல கணக்கிட மாட்டார்கள் அப்படிங்கிறதா இருக்கே தவிர கணக்கை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அந்த நேரம் எதுல அதுவும் வந்து சொல்றதுன்னா பெருநாளில் இதை கணக்கிட மாட்டார்கள் அப்படிதான் வருது. நோன்பு ஆரம்பத்திற்கு வந்து இதை செய்வாங்களாம், அதே பெருநாளோட மாசத்துக்கு இதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு தான் இருக்கு. அது ரெண்டுமே வந்து அறிவிப்பவர் சொல்றதுதான். இப்னு உமர் என்ன செஞ்சாங்கிறத ஒரு அறிவிப்பவர் சொல்றாரு, அவ்வளவுதான். இந்த விஷயம் நம்ம எல்லா விஷயமும் அதை சொன்ன என்ன அதுல இருந்தாலும் நம்ம விளங்குறது எதை வச்சு விளங்கணுங்கிறதான் பிரச்சனை. இப்போ விஷயம் வந்து குரானோட ஒத்து போகுதா இல்லையா? இப்போ வந்து ஏதோ ஒரு அனுமானம் வந்து அவங்கள்ட்ட இருந்திருக்கு, ஒரு கணக்கு முறை இருந்திருக்கு. இப்போ இன்னும் சொல்ல போனா இப்ப வந்து ஹத்தா ஆதக்கல் ஒரிஜினல் கதிங்கிற அந்த வசனம் நம்ம அதை கான்செப்ட்ல விளக்கலான் இருந்தேன், சில இப்ப சொல்றேன். இப்ப அந்த ஹத்தா இதுவரை அதற்கு படித்தரங்கள் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸை வந்து நம்ம இப்படி கூட விளங்கலாம். இப்ப நம்ம சகோதரர் முன்னாடி வந்து பேசின சகோதரர் வந்து அபுல் ஹசன் சொன்னாங்க, அந்த மேட்டர் கான்செப்ட்ல விளங்கலாம்னு சொன்னா இப்போ இதுக்கும் பதில் சொல்லிடுறேன். ஏன்னா அந்த சந்தேகம் எல்லாருக்கும் வர்றதுனால பதில் சொல்லிட்டா முடிஞ்சு போயிடும். இப்போ இருபத்தி ஒன்பது ஒரு மாதம் என்பது முப்பதா இருந்தா இருபத்தி ஒன்பது பிறைகளை வந்து விசிபிள் ஐல நம்ம கண்ணால பார்த்து எண்ண முடியும். ஒன்னு ரெண்டு மூணு எண்ணிட்டு வரலாம், நோட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நார்மலா யதார்த்தமா நம்ம பல வருட காலங்கள் அதை பார்த்துக்கிட்டே எண்ணிட்டு வர்றதுனால நமக்கு அதுல ஈஸியா அதை ஃபைனல் பார்த்து இது பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த இருபத்தொன்பதாவது நாள் இருபத்தொன்பதாவது நாள் பார்க்குறாங்க. யார் பார்க்குறா? இப்னு உமர் பார்க்குறாங்க. எப்போ பார்ப்பாங்க? இருபத்தொன்பது நாள் பிறை வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கிற இருபத்தி ஏழு இருபத்தெட்டுலாம் ஃபஜ்ரில் தான் பார்க்க முடியும். அப்போ அதோட நிலைகளை பார்த்துட்டு வர்றவங்க இருபத்தொன்பதுல பிறை இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்றாங்க, அடுத்த நாள் நோன்பு வைக்கிறாங்க. இது சாதாரண விஷயம்தான். இது வந்து இந்த கான்செப்ட் வந்து ஈஸியா விளக்கிடலாம். ஆனா அவர்கள் அதை கணக்கு, இதைத்தான் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை கணக்கு மக்கள் பார்வையில் அந்த அந்த வாழ்ந்துட்டு இருந்த அவங்க கூட வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் கணக்கிடுறாரு, பார்த்தாரு, மேகம் இருந்த இவங்க வந்து அது சொல்றாங்க. அந்த எப்படின்னா இப்னு உமர் வார்த்தையில வந்து நான் மேகம் இருந்துச்சு அதனால இப்படி செஞ்சேன்னு அந்த வா இதுல இருக்கா எங்கேயாவது? அவங்க செஞ்சதா இருக்காது, அவர் செஞ்சாரு இன்னொருத்தர் சொல்றாரு. அதுவும் சொல்லும் போது என்ன சொல்றாரு, மேகமோ இல்ல அதோட ஒரு துண்டோ, ஒரு சின்ன மேக துண்டு இருந்தா இந்த இப்ப நீங்க பார்க்குற இந்த துண்டு இங்க இருக்குன்னா அங்க இருந்து பாக்குறவங்களுக்கு அந்த மேகத்துண்டு அந்த பிறையை மறைக்காது. அந்த சைட்ல இருந்து அது தெரியும். ஒரே ஊர்லயே நீங்க பார்க்கலாம் அதை. நான் இங்க இருந்து மறைச்சிட்டு ஒரு சின்ன துண்டு இருக்குன்னா பிறைக்கிட்ட இருக்குன்னு வைங்களேன், நான் இங்க இருந்து பார்க்கும்போது மறைக்கும், அங்க இருந்து பார்க்கும்போது மறைக்காது. அது அது வந்து பேரலாக்ஸ் எரர்பாங்க. அந்த விஷயங்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப அவருக்கு பார்க்க முடியும், இன்னொருத்தர் பார்க்கலாம். அப்ப அந்த விஷயமா அவங்க அவங்க விளங்குனது. அந்த அறிவித்தவர் வந்து இவர் இப்படி செஞ்சுட்டாரு, இப்படி செஞ்சிருந்தா அப்போ அவங்க அன்னைக்கு பார்த்திருப்பாங்க ஏதோ மேகலா இருக்கு போல, அப்ப அதனால அவர் இப்படி செஞ்சிருக்காரோ அப்படிங்கிறத வந்து அவர் செஞ்சதை அவர்கள் அனுமானமாக தான் அறிவிக்கிறாங்க. இப்படிதான் அவர் சொன்னாரு, இப்னு உமர் இப்படிதான் செய்யணும்னு வந்து சட்டம் போட்டாங்க அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. இதை வந்து அவங்க நடைமுறைப்படுத்தின விஷயம். எல்லா ஹதீஸும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள் அவர்கள் விளங்கியதை நடைமுறைப்படுத்தினதை என்ன விஷயம்னா, இதுக்கு இந்த ஹதீஸ் கலைங்கிறது வந்து ஒரு இருநூறு வருஷம் கேப்ல வந்து எழுதப்பட்டது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறு வருஷம் அதை எழுதாம இருந்துச்சு. அப்ப என்ன நடந்துச்சுன்னா, யூதர்களும் கிறிஸ்தவர் அந்த நசராக்களும் அன்னைக்கு இருந்த நசராக்களும் யூதர்களும் என்ன பண்ணாங்கன்னா அதுல நிறைய அவர்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து உள்ள சொருக ஆரம்பிச்சாங்க. என்னெல்லாம் செய்யணும், இந்த சமுதாயத்தை வந்து நம்ம வழி எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுங்கிறத பிளான் பண்ணும்போது நிறைய விஷயங்களை வந்து ஹதீஸ் ஹதீஸ்னு உள்ள வந்துச்சு. இதைத்தான் இமாம்கள் என்ன பண்ணாங்க, இதை தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது தான் அப்போ இதை யாரு இவங்க இன்னாரு இன்னாருன்னு சொல்லி இந்த விஷயங்கள் நம்ம இப்போ ஆய்வு பண்ணி எழுதி வச்சுட்டு போனா பின்னாடி வர மக்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஹதீஸ் கலை உருவாச்சு. இந்த ஹதீஸ் கலைங்கிறது வந்து அவர்கள் அந்த இமாம்கள் வந்து அவங்க முடிவு பண்ணி இந்த பாதுகாக்கிறது, இந்த ஹதீஸை எப்படி பாதுகாத்துட்டு போனா பின்னாடி வர சமுதாயம் ஒரு அளவுக்காவது அதுல இருந்து விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்கிறதுக்காக அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க எடுத்து அவங்க சொன்னதை பாருங்க. அந்த டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் கேப்புங்கும் போது எவ்வளோ நம்ம இன்னைக்கு ஒரு செய்தியை சொன்னா நாளைக்கு அந்த செய்தி இன்னொரு ஆள்கிட்ட போய் கிடைக்கும் போது எப்படி போகுது? நான் சொன்ன மாதிரியே போகாது. அவர் இப்படி சொன்னாருன்னு சொன்னா அது இன்னொரு மாதிரி அவங்க வழங்குன மாதிரி ஒரு வார்த்தையில தான் சொல்லுவாங்க. ஆனா குர்ஆன் அப்படி வந்துச்சா? குர்ஆன் அப்படி இல்லை. இரண்டு சாட்சிகள் அடிப்படையில ரெண்டு விஷயம் ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற அந்த எழுதி வச்சிருக்கிறத பார்த்து ஒத்து பார்த்து ஓலைகள்லையும் இந்த எலும்புகள் எல்லாம் எழுதி வச்சிருந்தாங்கல்ல, அதை வந்து தேடுறாங்க. குர்ஆனை தொகுத்து வர அந்த விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது எல்லாம் ரெண்டு பேர் குறைந்தது ரெண்டு சஹாபிட்ட அந்த வசனம் இருக்கணும். இருந்தா மட்டும்தான் வந்து அவங்க அதை தொகுத்து இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து தேடி பார்த்து அப்ப அதே மாதிரி நீங்க ஹதீஸ்களையும் வந்து செஞ்சாங்கன்னா செய்யலை. ஏன்னா ரசூலுல்லாஹோட உத்தரவு இருக்கு, என்னிடமிருந்து குர்ஆனை மட்டும் எழுதுங்க, ஹதீஸை வந்து நீங்க வாய் வழியாவே சொல்லுங்க. ஏன் வாய் வழியா சொல்ல சொன்னாங்க? பின்னாடி இந்த மாதிரி ஒரு குர்ஆனை வழங்கி செயல்படுற ஒரு நிலை வரும்போது இன்னைக்கு எழுதி வச்சிருக்கிற அதுல பிரச்சனை வருது.
இப்ப அந்த குர்ஆனோட விஷயம் உள்ள வரும்போது இந்த இந்த சப்ஜெக்டை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. குர்ஆன் சொல்றது ஆதாரப்பூர்வமா இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா அன்னைக்கு செஞ்சிருப்போம் அப்படின்னு போயிடும். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு இந்த கிதாபு அந்த கிதாபு, அவர் இப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், பல கருத்துக்கள் அது இன்னைக்கு எழுதப்பட்டதுனால ரசூலுல்லாஹோட அந்த வார்த்தையோட வெயிட் வந்து இப்ப தெரியுது நமக்கு. எழுதி வச்சதுனால இந்த சமுதாயத்துல வந்து எவ்வளவு பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு இப்ப என்ன வழினா நம்ம குர்ஆனை வச்சு அணுகணும். ஒவ்வொரு விஷயத்தையும் ஹதீஸை வந்து நம்ம நிராகரிக்க தேவையில்லை. அந்த ஹதீஸ்கள் எல்லாமே குர்ஆனை ஒத்து போற மாதிரி தான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க. வார்த்தைகள்ல வந்து மாற்றம் என்ன இருக்கு, அப்புறம் குர்ஆன் அந்த இது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும் இந்த விஷயத்துல இந்த மாற்றம் மாற்றமா இருக்கு. ஏன்னா குர்ஆனோட கான்செப்டை வச்சு நீங்க சயின்ஸ் மூலமா நம்ம ஒரு விஷயத்தை ஆய்வு பண்ணும்போது அவுட்புட் கிடைச்சிடும். இது இப்படிதான் இப்ப பாக்குறோம்ல, சந்திரன் சூரிய சுழற்சியில பாக்குறோம், இப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்ப இது போகும்போது என்ன நடக்குது, மாதம் முப்பதா இருந்தா இருபத்தொன்பது பிறைகள் கண்ணுல தெரியுது, ஒரு பிறை தெரிய மாட்டுது. அதே மாதிரி மாசம் இருபத்தொன்பதா இருந்தா இருபத்தெட்டு பிறை தெரியுது, ஒரு பிறை தெரிய மாட்டுது. இது எது எதை வச்சு பார்த்தோம்மா கண்ணாலே பார்க்கிறோம். அப்புறம் என்ன நிலை நடக்குது ஒரு நாள், அப்ப என்ன அந்த ஃபைன் கும்மாலை.